Tiruchuli அருகே கீழப்பூலாங்கால் பகுதியில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வெகு விமர்சையாக நடைபெற்ற ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கீழப்பூலாங்கால் கிராமத்தில் ஸ்ரீ வீர ஜக்கதேவி கோவில் சித்திரை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. திருச்சுழி அருகே பரளச்சி அடுத்த கீழப்பூலாங்கால் கிராமத்தில் அருள்மிகு வீர ஜக்கதேவி கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டிகளுக்கான போட்டிகள் தனித்தனியாக நடைபெற்றன. இந்த மாட்டு வண்டி பந்தயமானது கீழப்பூலாங்காலில் இருந்து துவங்கி கீழ்குடி வழியாக துத்திநத்தம் வரை சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்றது. இதில் 12 பெரிய மாட்டு வண்டிகளும் 28 சிறிய மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. இந்த ரேக்லா மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொள்ள மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகளும் அதன் சாரதிகளும் கலந்து கொண்டனர். பந்தயத்தில் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் புதுப்பட்டியைச் சேர்ந்த சின்னச்சாமி அம்பலம் சிவபாலன் மாட்டு வண்டி முதல் பரிசான ரூபாய் 40,000 தட்டிச் சென்றது. இரண்டாம் பரிசான ரூபாய் 35,000 சித்திரங்குடி RGR மாட்டு வண்டி தட்டிச் சென்றது. மூன்றாம் பரிசான 30,000 ரூபாயை பூலாங்கால் SSM Kader Baasha மாட்டு வண்டி தட்டி சென்றது. மேலும் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இதேபோன்று சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசான ரூபாய் 30,000 பூலாங்கால் பகுதியைச் சேர்ந்த வட்டாளம் கனி பிரதர்ஸ் மாட்டு வண்டி தட்டி சென்றது. இரண்டாம் பரிசான ரூபாய் 25,000 பூலாங்கால் அபுராக்குட்டி மாட்டு வண்டி தட்டி சென்றது. இந்த ரேக்லா மாட்டு வண்டி பந்தயத்தினை போட்டியாளர்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இந்த போட்டியை காண சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாலையின் இரு புறங்களிலும் நின்று பந்தயத்தை கண்டு களித்ததுடன் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தி மகிழ்ந்தனர். குறுக்க வராங்க.